மாறன் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பிருந்தா வந்து அக்கா எனக்காக வந்து நான் சொல்கிறத கேளுக்கா, மாறமாமா ரொம்ப நல்லவர், தயவு செஞ்சு அவரை ஏற்றுக்கிட்டேன்னா நம்ம குடும்பமும் சரி அண்ணன் மாதிரிக்கா அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக வந்து பிருந்தா வீரா கிட்ட வந்து மாறனுக்காக கெஞ்சுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருங்க லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளி வந்து கவலையாக இருக்காங்க. என்ன உன் பிள்ளைய நினச்சி எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னோடனே வந்து ராகவன் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. என்ன நீயும் தாண்டா எனக்கு புள்ள மாதிரி, அதுக்காக வந்து மாற மேலே பாசம் இல்லைன்னு மாதிரி தாண்டா உன் மேலேயும் வச்சுருக்கேன் அப்படின்னா, அப்புறம் என்ன என்னை வந்து உண்மையை சொல்ல வேண்டியது தானே, நான் வந்து நான் தான் சொல்கிறேன்னு சொல்கிறேன், அது சொல்லிட்டா வீராவும் புரிஞ்சுப்பா அப்பாவும் புரிஞ்சுப்பாங்க. அதை விட்டுட்டா அப்படி செஞ்சேன்னா கண்மணி வந்து உன் உன் வாழ்க்கை என்னடா ஆகுறது, அது எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான்டா இவ்வளோத்தையும் அவன் வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கான், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னோடனே இப்போ என்ன செய்யலான்ட்டு இருக்க அப்படின்னோடனே நீ ஃபோன் பண்ணி பார்த்தியா வந்து கண்மணிக்கு அப்படின்னோடனே இது வரைக்கும் நூறு தடவை கால் பண்ணிட்டேன், ஒரு தடவை கூட எடுக்க மாட்டேன்ட்டா அப்படின்னோடனே சரி விடு நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து ஸ்டேஷனில் வந்து கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்குறது எல்லாத்துக்கும் வந்து சார் தயவு செஞ்சு அந்த பொண்ணை விட்டு போயிடு அப்படின்னு வந்து சொன்னோன்னே, சார் அவள் என் பொண்டாட்டி, அவள் மேலே வந்து நான் எவ்வளோ அன்பை வச்சுருக்கேன், அதுக்காக வந்து நீங்கள் இப்படி சொன்னால் எப்படி, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு வந்து சொன்னோன்னா அவர் வந்து கோவப்பட்டு வந்து மாறனை வந்து அடிக்கிறாங்க. அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சார் நமக்கு தான் சார் கை வலிக்குது, அவன் பாருங்க இன்னும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறது, எல்லாம் வந்து அவன் பண்ணுற காதல் தான், விடு அவனை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விடமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் பிருந்தா வந்து கரெக்டாக வந்து பேச வராங்க வீரா கிட்ட. அக்கா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்க்கா அப்படின்னோடனே சொல்லு அப்படிங்கிறாங்க. அக்கா மாறமாமா ரொம்ப நல்லவருக்கா, தயவு செஞ்சு அவரை வந்து புரிஞ்சுக்கக்கா, அவரை ஏற்றுக்கிட்டு வந்து நீ அவர் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னோடனே அவன் நல்லவன் தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன், கடைசியில் அதுக்கப்புறம் தான் இப்படி செஞ்சுட்டு போயிட்டான். அவன் வந்து எவ்வளோ வந்து வைராக்கியமாக இருந்திருந்தானா என்கிட்ட ஒவ்வொரு நாளும் வந்து சொல்லி சொல்லி சவால் விட்டான், அவன் சொன்னபடியே அவன் வந்து அவன் சவாலில் வந்து ஜெயிச்சிட்டான் பாரு, எனக்கு தாலியை கட்டிட்டான், இனிமேல் எப்படி நான் அவன் கூட சேர்ந்து வாழ்வேன்னு நீ பேசுகிற, ஆமாம் உனக்கு தான் அவனை கண்டாலே பிடிக்காதுல்ல அப்படின்னோடனே அக்கா இல்லைக்கா அப்போ வந்து நான் தப்பாக புரிஞ்சிருந்தேங்க்கா, இப்போ வந்து அவரை பற்றி மாமா ரொம்ப நல்லவர், அவரை எப்படியாவது ஸ்டேஷன்லேருந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னோடனே உனக்கு தான் அவரை கண்டாலே பிடிக்காதே, அப்படி என்ன விஷயம் உனக்கு தெரிஞ்சிருச்சுன்ட்டு நீ வந்து அவன்கிட்ட வந்து இவ்வளோ அன்பாக பாசமாக மாறின, அதுக்கு என்ன காரணங்கிறத நீ சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு பொறுமையாக வீரா வந்து கேட்குறாங்க. அதை எப்படிக்கா என் வாயால் சொல்கிறது அப்படின்னு வந்து, ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அவர் ரொம்ப நல்லவர், நம்ம அண்ணன் மாதிரி ரொம்ப தங்கமானவர், அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டதில் உனக்கும் நீ மட்டும் சந்தோஷமாக இருக்க மாட்ட, நம்ம மொத்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும், அதுக்கு வந்து என்னால் உறுதியாக உனக்கு உறுதி கொடுக்க முடியும், அவர் நிச்சயமாக வந்து எந்த தப்பும் பண்ணலை, அது காலப்போக்கில் உனக்கு தன்னால் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. யார் நீ சொல்கிற அவன் நல்லவன்னு அப்படி நம்பி தான் நானும் ஏமாந்தேன் அப்படின்னு மறுபடியும் சொல்கிறாங்க. நீ அவனுக்கு போர்வை பெட்ஷீட்டு கூட கொடுக்க மாட்டே, நீ என்னடானா இவ்வளோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, போய் உன் வேலையை பாரு அப்படின்னோடனே அக்கா உனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு மனசில் வந்து நினைக்கிறாங்க.
ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த பழியை வந்து ஏற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவரை போய் இப்படி வந்து நம்ம பிரச்சனையில் மாட்டி விடக்கூடாது, அவர் வந்து நல்ல ஒரு அதை நீ கூடி சீக்கிரம் வந்து புரிஞ்சுப்ப அப்படின்னு வந்து கடைசியாக அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வள்ளிக்கு வந்து தகவல் வந்து ராமச்சந்திரன் உள்ளே வந்தோன்னே சொல்கிறாங்க, என்ன அவனை காணும்னு தேடிக்கிட்டு இருப்பியா அப்படின்னு, நீ தேடினாலும் கிடைக்க மாட்டான், அவனை தூக்கி நான் உள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னோன்னா அவனுக்கு நல்ல புத்தி வரட்டும், நீ வளர்த்தது தான் சரியில்லை அப்படின்னு என்ன கேட்குறாங்க பார்த்தியா, என் பையன் தானே, அவனை வந்து பதிலடி அவனுக்கு புரிய வச்சாதான் நல்லது எது கெட்டது எதுன்னு புரியும், ஏன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் ரொம்ப நல்லவன், உனக்கு தான் புரிய மாட்டேங்குதுங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து வள்ளி வேகமாக ஓடி போய் வந்து ஸ்டேஷனில் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப வந்து சொல்கிறாங்க, அவர் ஏற்கனவே கோபத்தில் இருந்தார், இவன் வேறு வந்து லவ் பண்ண லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேங்கிற மாதிரி வீராவை சொல்லிக்கிட்டு இருந்தான், அவள் என் பொண்டாட்டி, அவளை வந்து நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த கோபத்தில் வந்து அவரை அடிக்கிறாரு. இதுக்கு ஒரே தீர்வு என்னென்னா வந்து அந்த பொண்ணு வந்து வே வந்து வேண்டாம், கம்ப்ளைண்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து ராமச்சந்திரன் அவரை வந்து அவங்க அப்பாவை வந்து வாபஸ் வாங்க சொல்லுங்கள், அப்போ தான் இந்த எல்லா பிரச்சனையும் சரியாகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து வீராக்கு ஃபோனை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போடுறாங்க. உடனே வந்து பிருந்தா வந்து ஃபோனை எடுத்துகிட்டு வந்து வள்ளியம்மா பேசுகிறாங்கன்னு கொடுத்தோன்னே சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நீ கோவமாக இருப்பேன்னு எனக்கு எல்லாமே புரியுது, ஆனால் உன்கிட்ட உதவி கேட்குறத தவிர எனக்கு வேறு யாருக்கும் வழி இல்லை, தயவு செஞ்சு ராமச்சந்திரன் அவர்கிட்ட நான் சொன்னால் கேட்க மாட்டார், நீ சொன்னால் கேட்பேங்கிறனால தான் உனக்கு கூப்பிட்றேன், மாறனை வந்து அடிக்கிறாங்கம்மா, தயவு செஞ்சு நீ வந்து சொன்னால் மட்டும்தாம்மா நிப்பாட்டுவாங்க, தயவு செஞ்சு எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ணுன்னு நான் சொல்லலை, ஆனால் காலப்போக்கில் உனக்கு எல்லாமே புரியும், ஆனால் இப்போ இவனுக்கு இந்த பிரச்சனை தண்டை தண்டனை கொடுக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன், தயவு செஞ்சு எனக்காக கெஞ்சி கேட்குறேன் வாமா அப்படின்னோடனே ஃபோனை வந்து டக்குன்னு வீரா வந்து வச்சிடுறாங்க. எதுவும் சொல்லாமல், ஐயோ இவன் இன்னும் கோவத்தில் இருக்காளே, இப்போ நான் எப்படி வந்து என் பையனை வந்து அழைச்சிட்டு வர போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அக்கா என்னக்கா இன்னமும் யோசிச்சுட்டு இருக்க, பிருந்தா வந்து கிளம்பி போக்கா, பாவம் மாமா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. போகிறப்ப வந்து கண்மணி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எங்கே போகிற அப்படின்னோடனே மாறனை வெளியில் அழைச்சிட்டு வரத்துக்கு தான் அப்படின்னோடனே, இவ்வளோ தூரம் இவ்வளோ பிரச்சனை பண்ணி வச்சுருக்கான், வந்து உனக்கு தே வந்து வலுக்கட்டாயமாக தாலி கட்டி வச்சுருக்கான், நீ என்னடான்னா அவனை அழைச்சிட்டு வர போகிற அப்படிங்கிற. வள்ளி வந்து ஃபோன் பண்ணாங்க, அவனை வந்து கஷ்டமாக இருக்கான் அப்படின்னோடனே, கஷ்டப்படட்டும் என்ன இப்போ அவனுக்காக நீ வந்து இப்போ போனேன்னு வச்சுக்க, என் காலத்துக்கும் வந்து அவன் வந்து இதை நினச்சிக்கிட்டு வந்து மேற்கொண்டு பிரச்சனை தான் பண்ணுவான் அப்படின்னோடனே, அவன் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்னு ராமச்சந்திரன் அப்படின்னா அவருக்கே எல்லாம் தப்புன்னு தெரிஞ்சு தானே இப்படி பண்ணியிருக்காரு, அதை விட்டுட்டு நீ எதுக்கு தேவையில்லாமல் இதில் தலையிடுற அப்படின்னு சொல்கிறப்ப அவர் ஏதோ கோவத்தில் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு, நாளை பின்ன வந்து அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அவர் மொதல் ஆளாக போய் நிற்பார், இப்போதைக்கு உள்ள கோபம் வேறு, மேற்கொண்டு பெரிய பிரச்சனை வந்தால் நமக்கும் சேர்த்து தான் பாதிக்கும், அதனால் இப்போ நான் அவனை வெளியில் கொண்டு வரத்துக்கு தான் போகிறேன் அப்படின்னு போகிறாங்க. மறுபடியும் கண்மணி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீ அப்போ அவனை வந்து ஏற்றுக்கிட்டு அவன் கூட சந்தோஷமாக வாழ போறியா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் அவன் கூட ஏற்றுக்கிட்டு எல்லாம் வாழ போகிறேன்னு நான் எங்கே சொன்னேன்? அவனுக்கு நான் கொடுக்க போகிற தண்டனையே வந்து அவன் வந்து கடைசி வரைக்கும் இந்த தாலியை பார்த்துட்டு என்கிட்ட வந்து அழுதுகிட்டே அவன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீரா வந்து கிளம்பி போயிடுறாங்க. கடைசி வரைக்கும் வந்து சும்மா வாய் வார்த்தையாக சொன்னாலும் அவனை காதலிக்கிறேன் அதை மட்டும்தானே இவ வந்து போகிறா. அண்ணனை நினச்சி பாருன்னு சொல்லி கூட இவ நிப்பாட்டாமல் போகிறாளே, இவளுக்கு வந்து அவ்வளோ மனசில் ஆழமாக இருக்கான் போல் மாறன். இன்னும் எத்தனை நாள் வந்து இவனை வந்து பிடிச்சி வைக்க முடியும்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்மணி, உன் தங்கச்சி உன்னை போலலாம் வைராக்கியமாலாம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அவன் கூட சேர்ந்துருவா அப்படின்னு ராஜேஷ் அம்மா வந்து மறுபடியும் சொல்கிறப்ப அதை நான் இருக்கிற வரைக்கும் நடக்காதுங்கிற மாதிரி இங்கே சொல்லிவிட்டு இந்த பக்கம் வள்ளி வந்து வீராவை பார்த்தோன்னா சந்தோஷம் தாங்க, வாமாவை தயவு செஞ்சு வந்து உதவி பண்ணுமா அப்படின்னு அழைச்சிட்டு போகிறாங்க உள்ள ஸ்டேஷனுக்கு. நீங்கள் யாரும்மா நீ அப்படின்னோடனே அவரோட மாறனோட ஹ ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னதுக்கப்புறமேட்டுக்கு ஏம்மா இப்போ நான் அவனை வெளில அழைச்சிட்டு போகணும் அவரை மாறனை, அதுக்கு என்ன செய்யணுமோ சொல்லுங்கள் நான் செஞ்சிடறேன் அப்படிங்கிறப்ப, என்னம்மா உங்கள் மா அவரோட அப்பாவே வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு, நீ என்னடான்னா கடைசியில் வந்து இப்படி சொன்னால் எப்படி, அது எங்கள் குடும்ப பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், தயவு செஞ்சு அவரை வெளில விடுங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் விடணும் முடியவே முடியாதுமா, அப்படி விடுறதா இருந்தால் உன் மனப்பூர்வமாக உன்னோட சம்மதத்தோடு வந்து தாலி கட்டிக்கிட்டா அப்படின்னு நீ எழுதி கொடு, அப்படி எழுதி கொடுத்தா மட்டும்தான் நான் வெளில விட முடியும், அப்படி இல்லைன்னா அவங்க அப்பாவை வந்து வெளியில் வர சொல்லு, இது ரெண்டுத்தில் ஒன்று நீ செஞ்சால் மட்டும்தான் அவன் வெளில வருவாங்கிறாங்க. வள்ளி பார்க்குறாங்க, அதுக்காக வந்து சம்மதம்னு சொல்லி வந்து கையெழுத்து போடுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.